பணம் சம்பாதிக்க முக்கிய நடைமுறைகள். இன்றைய உலகில் பணம் என்பது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கூறு. நமது தேவைகள், ஆசைகள் மற்றும் பாதுகாப்பான எதிர்காலம் இவை அனைத்தும் பணத்துடன் தொடர்புடையவை. ஆனால் பணத்தை வெறும் சம்பாதிப்பது முக்கியமில்லை, அதனை அறிவோடு சம்பாதிப்பதுதான் முக்கியம். பணம் சம்பாதிக்க தேவையான முக்கிய நடைமுறைகள். 1. தெளிவான இலக்கு அமைத்தல். பணம் சம்பாதிக்க முதலில் தேவையானது தெளிவான நோக்கம். எதற்காக பணம் சம்பாதிக்க விரும்புகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பம், கல்வி, முதலீடு, தொழில் போன்றவை. நாட்டு திறமைகள் மற்றும் கல்வி மற்றும் தொழில்நுட்ப திறமைகள் பணம் சம்பாதிக்க அடிப்படை தூண்கள். ஒரு நிபுணத்துவம் ஸ்கில் கொண்டால் மட்டுமே நல்ல வருமானம் கிடைக்கும். உதாரணம், கணினி நிரலாக்கம், கிராஃபிக் டிசைன், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், கணக்கியல், பேக்கரி, தையல், யூடியூப், ஃப்ரீலான்ஸ் வேலைகள். 3. வேலை அல்லது தொழில் தொடங்குதல். நல்ல வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் அல்லது சொந்தமாக சிறிய தொழில் தொடங்குவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் தனிப்பட்ட திறமைகளை அடிப்படையாக வைத்து தேர்ந்தெடுக்கலாம். வணிக மனப்பான்மை உள்ளவர்கள் சிறிய முதலீட்டுடன் வியாபாரம் தொடங்கலாம். மூலதன முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட். சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து அறிவுடன் முதலீடு செய்தால் நிதி நிலைத்தன்மை கிடைக்கும். உதாரணம், share market, mutual fund, real estate, business முதலீடு. 5. நேர மேலாண்மை. நேரம் என்பது பணத்தை விட விலை மதிப்பில்லாதது. நேரத்தை சீராக பயன்படுத்தி திட்டமிட்டு செயல்பட்டால் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் தோன்றும். 7. தொடர்ந்த கற்றல். தொழில் மற்றும் தொழில்நுட்ப உலகம் தொடர்ந்து மாறிக்கொண்டிருக்கிறது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இருந்தால் பணம் சம்பாதிக்க புதிய வழிகள் எளிதில் கிடைக்கும். 7. ஆன்லைன் வாய்ப்புகள். இன்று இணையதளம் வழியாக வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் உள்ளன. யூடியூப், பிளாக் எழுதுதல், freelancing, digital marketing, drop shipping, online tutoring. 8. சிறு செலவுகள் பெரிய சேமிப்பு. அதிகம் சம்பாதிப்பதை விட சரியாக செலவழிப்பதுதான் பணத்தை சேர்க்க உதவும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து ஒழுங்கான பத்தினிப்புடன் பணத்தை சேமிக்க வேண்டும். நேர்மை மற்றும் நம்பிக்கையான வழி. பணம் சம்பாதிக்க சரியான பாதையை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். நேர்மையான முயற்சிகளால் வந்த பணம் நீடித்து நம்மை வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும். பணம் என்பது நம்முடைய உழைப்பின் பலன். அதை அறிவோடும் பொறுப்போடும் சம்பாதிக்க வேண்டும். நம் திறமை, நேரம் மற்றும் கற்றலை நன்கு பயன்படுத்தினால் எந்த ஒரு சாதாரண மனிதரும் தனக்கான வாழ்வில் நிதி சுதந்திரத்தை அடைய முடியும். சுருக்கமாக, இலக்குடன் வாழுங்கள், திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
சரியான நேர முகாமைத்துவம் பணம் சம்பாதிக்க முக்கியம். தேவையில்லாத விடயங்களில் அதிக நேரத்தை செலவிடுவது தவிர்க்கப்பட வேண்டும். சம்பாதிக்கும் பணத்தில் குறித்த வீதத்தினை சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதேபோல் குறித்த வீதத்தினை பயன் தரும் விடயங்களில் முதலீடு செய்யுங்கள். Money makes many works. தொடர் முயற்சி, விடாமுயற்சி வெற்றியை தரும்.